வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனின் நானூத்தி ஐம்பத்தி ஏழாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கருத்தர் இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி ஐம்பத்தி ஏழாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் Sri Kumaran Mills நிர்வாக இயக்குனர் திரு.N.அனந்தகுமார் அவர்கள், திரு.ராதாகிருஷ்ணன் அவர்கள், Sri Jeyam Murugan Finance திரு.C.செந்தில்குமார் அவர்கள், Auditor திரு.J.சந்திரமெளலி அவர்கள், சுல்தான்பேட்டை திரு.வடிவேல் அவர்கள், Rajavel Tex திரு.ரமேஷ் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு வனப்பிள்ளையாரை வழிபாடு மேற்கொண்டு மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள், டாக்டர் APJ அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தும் மூலிகை வனத்தில் கலாக்காய் மூலிகை செடி நடவு செய்தும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் தலைவர் சுவாதி திரு.K.சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், நண்பர்கள், வன ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் சிறப்பு விருந்தினர்களும் வனம் இயக்குநர்கள், அறங்காவலர் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
மொபைல் டவர் வந்தப்புறம் சிட்டுக்குருவியே அழிஞ்சு போயிடுது, எக்ஸ்டிங்க்ட் ஆகிடுது. அதனால் அவரை சொல்லி நம்ம ஒரு அஞ்சு வருஷமாக நாங்கள் ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து முப்பது லட்சம் விதைகள் தூவிட்டு இருக்கோம் பருவதமலையில். இது மாதிரி நாகப்பழம், அது அது மாதிரி அங்கே திருவங்காடில் சுப்னி இருக்கா, அவங்க டீம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை வச்சு எல்லாம் மூட்டை மூட்டையாக தூக்கின்னு போகணும் மேலே, அப்படியே தூவி விட்றது தான். அது எல்லாம் ஒரு நாள் வளர்ந்துட்டுருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது, நம்ம என்ன வேத காரியமோ என்ன ஹோமமோ பண்ணாலும் விறகு நெய் இல்லாமல் முடியாது, நெய்க்கு பசுமாடு வேணும். அதே மாதிரி சமித்து இதெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் மூலிகை சமித்து, அப்புறம் அபிச்சாரம், மிருத சஞ்சீவனி, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அதுக்கெல்லாம் மரம் இல்லாமல் அது பச்சை மரத்தை வெட்ட போகிறதில்ல, கீழே விழுந்த சுள்ளியும் இல்லை காஞ்சமாக இருக்கிற மரத்தை வெட்டி பண்ணாதான் நமக்கு இந்த ஹோமம். அதுக்காக மரம் கண்டிப்பாக வேணும்.
இருக்கின்றேன். எனது மாமனார் பெயர் ஓசோ பழனிசாமி அவர்கள். அவர் கடவூர் இன்ப சேவை சங்கத்திலே இருபது ஆண்டு காலம் பணியாற்றி, சமூக சேவையிலே பணியாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நினைக்கின்றேன், எண்பதாம் ஆண்டு நினைக்கிறேன், சரியாக ஞாபகமில்லை. எங்களை எல்லாம் அழைத்து சென்று அங்கே காட்டியிருக்கின்றார். இப்பொழுது காட்டினார். எண்பதாம் ஆண்டிலே கிட்டத்தட்ட ஆயிரம் பனை மரங்களை அந்த கடவுர் இன்ப சேவை சங்கத்திலே நட்டிருக்கின்றார்.
ஓசோ ஐயா பழனிசாமி அவர்கள் நினைவாக ஒரு மரக்கன்று நடுறதுக்கு உங்களுடைய அனுமதி கேட்குறோம்.
இங்கே வந்ததுக்கப்புறம் தான் மரம் நடுறதை பற்றி ஒரு புரிதலே வந்திருக்கு. எங்கள் சொந்த ஊர் மூலனூர். அந்த ஊருக்கு பக்கத்தில் பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் கல், கம்பி, மண் இது மட்டும்தான் இருக்கும், மரமே இருக்காது. அதை பற்றி எங்களுக்கு யாருக்குமே புரிதல் இல்லை. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு இதன் மீது ரொம்ப ஆர்வம் இருக்குது. நானும் பத்து பேர்த்துக்கு சொல்லி மரம் நடுறதை பற்றி எல்லாத்துக்கும் சொல்லி இதை வளர்க்குறதுக்கு நானும் முயற்சிக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
எங்கள் ஊர்லேயும் ஒரு கல்லம்பாளையத்துலேயும் ஒரு குட்டை இருக்குங்க. அதை கொஞ்சம் மேம்படுத்தணுன்னு ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேங்க.
ஒரு பதிவை நாம் இங்கே பதிவிட விரும்புகிறோம். அதாவது மரம் வளர்ப்பு அப்படிங்கிறது எப்படி ஒரு சூழ்நிலைக்கு, இன்றைய சூழ்நிலைக்கு தேவையோ, அதுபோல இன்றைய இளைஞர்களிடம் ஒரு பண்பு அப்படிங்கிறது மிகவும் ரொம்ப அடிப்படையாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் கருத்தில் கொண்டு இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற இந்த அறக்கட்டளையானது பண்பு பயிற்சியை மிக ஆழமாக முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல மிக முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கிராமத்தில் ஐயாயிரம் பனை மரங்களை வளர்ப்பதை இலக்காக கொண்டிருக்கிறது. சென்ற ஆண்டு மங்களத்திற்கு அருகில் உள்ள பல்லபாளையம் குளத்திலே ஐயாயிரம் பனை நாற்றுக்களை நட்டோம். நீங்கள் அவசியம் அந்த குளத்திற்கு சென்று பார்க்க வேண்டும். ஐயாயிரம் பனை மரங்கள் இப்பொழுது நன்றாக தளிர்விட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு. அது நாற்றுக்கள் வைத்து அதற்கென்று ஒரு டீம் போட்டோம். சொட்டு நீர் போட்டு அதற்காக ஒரு குழு, வாட்ச்மேன், மூணு வாட்ச்மேன் எவ் எவ்ரி எயிட் ஹவர்ஸ்க்கு ஒருக்கா அதுக்கு அங்கேயே ஒரு குழுவை ஏற்படுத்தி அது மிக அற்புதமாக வந்திருக்கிறது. நீங்கள் அனைவரும் அதை கண்டு களிக்க வேண்டும். அது எதுக்கு நாங்கள் பனை மரம் வளர்த்துறோம் அப்படின்னா, மரங்களில் மிக உயர்ந்தது, அதிக பலனை தரக்கூடியது பனை மரங்கள். எழுநூற்றி இருபத்தி நான்கு பயன்பாடுகளை கொண்டது. இன்று நாம் திருக்குறள் திருவாசகம் எல்லாம் படிக்கிறோம் என்றால், தமிழ் மொழிக்கு ஒரு செம்மொழி அந்தஸ்தை கொடுத்திருக்கிறது என்றால் அது பனை மரத்தினுடைய பங்களிப்பு. பனை ஓலையில்தான் அன்று கிரந்தங்களெல்லாம் எழுதி வைத்தார்கள், வேதங்களெல்லாம் எழுதி வைத்திருந்தார்கள். ஆக அந்த பனை மரத்திற்கு நன்றி செலுத்தும் விதமாக வருகிற ஆறாம் தேதி இங்கே கொங்கு வேளாளர் கல்யாண மண்டபத்திற்கு மண்டபத்திலே, அதாவது இந்த வனாலயத்துக்கு எதிரே உள்ள குளத்திலே, குட்டையிலே நாம் பனை மரங்கள் நட
ஸ்கைபா திரு பி பன்னீர்செல்வம் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய வனம் உள்கட்டமைப்பு துறை இயக்குனர் திரு முருகானந்தம் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.